ஹாய் ஹலோ வணக்கங்க. கூடங்குளத்துக்கு பால்காய் வீட்டுக்கு போயிருந்தோம் பார்த்தீங்களா? அங்கே உள்ள சாப்பாடு வீடியோ குட்டி மின் பார்த்துலாம். எல்லாத்தையும் ஜாலியாக பேசிட்டு எடுத்துட்டு அப்படியே பந்தியில் உட்காந்தாச்சு. கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லை ரோஹித் ராஜ் பிரதர் இருக்காங்க. கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜபின் இருக்காங்க. அப்படியே பெரிய தலவாழை இலை போட்டாச்சு பார்த்துடுங்க. அப்படியே தண்ணி தெளிச்சாச்சு. அவங்க ரெண்டு பேரும் சாப்பிடல, நான் மட்டும் தான் சாப்பிட்டேன். எனக்கு கம்பெனி கொடுக்குறதுக்காக உட்காந்துருந்தாங்க. ஓகேவா? அப்படியே இலையை தண்ணி தெளிச்சு அப்படியே தூரம் ஊற்றியாச்சு. கிட்ட நம்மளோட அருண் பிரதரும் இருக்காங்க. அப்படியே பசங்க எல்லாருமே விளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அவியல் வச்சாச்சு, தீயல் வச்சாச்சு, அப்புறம் உள்ளி கூட்டு வச்சாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா துவரம் துவரம் சூப்பராக இருந்துச்சு பார்த்துக்கிட்டா. அப்புறம் வந்து அண்டால பப்படம் கொண்டு வந்திருந்தாங்க, அதுவுமே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் அப்படியே நிலவால வந்து சோறு கொண்டு வந்திருந்தாங்க. இன்றைக்கி வந்து செங்கல்பட்டு அரிசியில் பார்த்துக்கிடுங்க, பொடி அரிசி சோறு தான் பார்த்துக்கிடுங்க. சோறு கொஞ்சம் அதிகமாகவே வச்சுட்டா பார்த்துக்கிடுங்க. நம்மளுக்கு எப்பவுமே ஒரு பழக்கம் உண்டு தெரியுமா, சோறு அப்புறம் வந்து அவியல் கூட்டு அதை அப்படியே சேர்த்து போட்டு விரசி எடுத்து ஒரு பிடி வச்சாதான் நம்மளுக்கு நிம்மதி பார்த்துக்கிடுங்க. அது சாப்பிட்டுட்டு இருக்கவே பருப்பு வந்துச்சு பார்த்துக்கிடுங்க. அப்படியே வந்து பருப்பு என்ன செஞ்சாச்சு, சாப்பிட்டாச்சு. பருப்பு வச்சு சோறு சாப்பிடும்போது எப்போவுமே தீயல் கூட்டு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து சாம்பார் வந்துச்சு, சாம்பாருமே வரிசை சாப்பிட்டாச்சு. சாப்பிட சாப்பிட ஒரே கதை தான் பார்த்துக்கிடுங்க. செம்ம ஜாலியாக இருந்துச்சு. இப்படி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட உட்காந்து சாப்பிட்றதுலாம் சூப்பராக இருக்கும். அப்படியே ரசம் சாப்பிட்டுட்டு அப்படியே பப்படத்தை உடச்சி போட்டு பழத்தை போட்டு அதுக்கு மேலே வெள்ளை பாயசத்தை ஊற்றி அதுக்கு மேலே கருப்பு பாயசத்தை ஊற்றி அப்படியே சாப்பிட்டோம் பாருங்க. வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஃபைனலாக மோர் சாப்பிட்டுட்டு தான் நான் இடத்த காலி பண்ணுவேன். ஓகே, அப்படி லைக் பண்ணுங்கள். Thank you.